Hello all, welcome to Divainme. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. நான் வந்து லாங் வீடியோ கொடுத்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. இந்த வாரம் லாஸ்ட் வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நான் வந்து திருவிளக்கு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முன்னாடி நாளே வந்து பூஜை ரூம் எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வந்து நீட்டாக நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். பூஜை பாத்திரங்கள் எப்போவுமே நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அந்த உப்பு தண்ணியில் அப்படியே விடாமல் நம்ம வந்து துணி வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நீட்டாகவே இருக்கும். குத்து விளக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நீட்டாக தொடச்சி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த பன்னீர் ரோஸ், அதுக்கப்புறம் வந்து சாமந்தி, அப்புறம் தாமரை, முல்லைப்பூ, இந்த மாதிரி பூலாம் வச்சு என்கிட்ட இருக்கிற பூக்கள்லாம் வச்சு நான் வந்து நல்லா நீட்டாக அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். நாம் இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் அப்படின்ற முறையெல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நம்ம வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து வஸ்திரம் வச்சு கூட நல்லா நீட்டாக அலங்காரம் பண்ணுவாங்க. நமக்கு எப்படி முடியுமோ அந்த மாதிரி நம்ம வந்து அலங்காரம் பண்ணிட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லா கோவில்கள்லேயுமே திருவிளக்கு பூஜை நடத்துவாங்க. அந்த திருவிளக்கு பூஜையில் கலந்துக்க முடியாதவங்க வீட்லேயே நல்ல ஒரு வெள்ளிக்கிழமையாக சூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி சிம்பிளாக வீட்டில் பூஜை பண்ணிக்கலாம். பொண்ணுங்களுக்கு திருவிளக்கு பூஜை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆடி வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி திருவிளக்கு பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது வீட்டுக்கு. அப்படி ஆடி வெள்ளிக்கிழமைகளில் செய்ய முடியாதவங்க ஒரு வெள்ளிக்கிழமையை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. நான் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஃபுல்லாக குத்து விளக்குக்கு டெக்கரேஷன் பண்ணிட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்து ஒரு மனை போட்டு அதில் ஒரு பிளேட் வச்சு பச்சரிசி போட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு அதுக்கு மேலே நான் குத்து விளக்கு வச்சுக்கிட்டேன். இது ஒரு மெத்தட். இப்படி இல்லைன்னா வாழை இலை போட்டு அதுக்கு மேலேயும் நம்ம வந்து பச்சரிசி நிரப்பி அதுக்கு மேலே குத்து விளக்கு வச்சு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். குடும்பத்தோட சாயந்தர நேரத்தில் நம்ம இந்த மாதிரி விளக்கேற்றி திருவிளக்கு பூஜை செஞ்சோம் அப்படின்னா வீட்டில் அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டில் வந்து குடிபெறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் நல்லா தூய்மையும் தெய்வத்தன்மையும் அதிகமாக பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சஞ்சலமும் வறுமையும் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்தி வளமை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் வந்து தங்காது அப்படின்னும் சொல்லுவாங்க. இப்போது பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே நம்ம பக்கத்துலேயே கொண்டு வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உட்காந்துட்டோம் அப்படின்னா திருப்பி எழுந்து எழுந்து எடுக்கிற மாதிரி வச்சுக்கக்கூடாது.
கண்டிப்பாக நம்ம விளக்கு ஏற்றும் போது நெய் விளக்கு தான் ஏற்றணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் வச்சு ஏற்றிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நெய் வச்சு ஏற்றுறது தான் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி 5 எண்ணெய் கலந்த மாதிரி விற்பாங்க, அந்த மாதிரி எண்ணெய் அது எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து நம்ம பூஜைக்கு உட்காரும்போது வெறும் தரையில் உட்காராமல் இந்த மாதிரி ஒரு மேட் போட்டு தான் உட்காந்து நம்ம பூஜைகளை பண்ணணும். இப்போது நான் வந்து ஒரு 3 மங்கள பொருட்கள் எடுத்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து குங்குமம், அப்புறம் வந்து அட்சதை எடுத்திருக்கேன், அடுத்து பூ. இந்த 3மே வச்சு தான் நான் வந்து பூஜையை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம விநாயகருக்கு தான் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குத்து விளக்கே ஏற்றணும். எடுத்த உடனே நம்ம வந்து குத்து விளக்கு ஏற்றி அப்படி பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாது. ஃபஸ்ட்டு விநாயகருக்கு தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டிட்டு அவருக்கான மந்திரத்தை நம்ம ஃபஸ்ட்டு சொல்லிடணும். 5 கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றானை நந்தி மகத்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச விநாயகரோட மந்திரங்களை ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குத்து விளக்கை வந்து ஏற்றணும். அதை வந்து நம்ம தீப்பெட்டி வச்சு ஏற்றக்கூடாது. இந்த மாதிரி துணை விளக்கு வச்சு நாம் 5 விளக்கையுமே நல்லா ஏற்றிக்கணும். விளக்கு ஏற்றும் போது நம்ம வந்து ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விளக்கு ஏற்றணும். அடுத்து நாம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து குங்குமம் வச்சு நம்ம 3 இடத்தையுமே அப்படி காமிக்கிறோம். 3 இடத்தையுமே எதுக்காக காமிக்கிறோம் அப்படின்னா, முப்பெரும் தேவிகளுமே இந்த குத்து விளக்கில் இருக்கிறாங்க. மேலே வந்து பார்வதி, நடுவில் லக்ஷ்மி, கீழே வந்து சரஸ்வதி. இவங்க 3 பேருக்குமே வந்து ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு இந்த குங்குமம், அதுக்கப்புறம் அட்சதை, பூ, இந்த 3த்தையுமே வந்து 3 இடங்களையுமே காமிச்சு நம்ம போற்றிகளை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம குங்குமத்தை எடுக்கும்போது ரிஷப முத்திரையில் எடுத்து தான் வந்து இந்த மாதிரி காமிச்சிட்டு அதை வந்து ஒரு வெத்தலைக்கு மேலே அந்த குங்குமத்தை வைக்கணும். அந்த குங்குமம் வந்து நம்ம பூஜையெல்லாம் முடித்த பிறகு பூஜை ரூமில் வச்சு நம்ம டெய்லியுமே அதை வந்து நெத்தியில் இட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லது. நான் ஃபஸ்ட்டு வந்து குங்குமத்தை காமிச்சு நான் வந்து பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அர்ச்சதையும் நல்லா காமிச்சிக்கிட்டேன். அடுத்து வந்து தாமரை மலர்கள் வச்சு நான் வந்து பூஜையை பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி 3த்துலேயுமே நம்ம வந்து இந்த மாதிரி பூஜை பண்ண பிறகு அந்த பண்ணிக்கிட்டே வந்து நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, திருவிளக்கு பாடல் தெரிஞ்சிச்சா அப்படின்னா நம்ம பாட்டு பாடலாம். அப்படி இல்லைன்னா போற்றிகள் 108 போற்றிகள் வந்து சொல்லிவிட்டு நம்ம இந்த மாதிரி பூஜையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கற்பூரம், தீபம், அதுக்கப்புறம் சாம்பிராணி இந்த 3மே வச்சு நல்லா வந்து அந்த திருவிளக்குக்கு காமிச்சிட்டு நம்ம வந்து மனசு முழுக்க நம்ம இந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து நமக்கு நல்லது நடக்கணும், நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிக்கிட்டு பூஜையை வந்து நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை வந்து திருவிளக்கு பூஜை பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். கோவில்களில் நடக்கிற திருவிளக்கு பூஜைகளில் உங்களுக்கு பக்கமாக இருக்கிற கோவில்களில் திருவிளக்கு பூஜை நடந்துச்சு அப்படின்னா உங்களால் போக முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா அவ்வளோ நல்லது. நம்மளுடைய தெய்வங்கள் வந்து இந்த திருவிளக்கில் அப்படியே அமர்ந்து நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூஜையை கம்ப்ளீட் பண்ண பிறகு நம்ம அந்த விளக்கை அப்படியே விட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த திரியை வந்து அப்படியே எரிய விடாமல் ஒரு பூ வச்சு நம்ம வந்து விளக்கை குளிர வச்சிடணும். இந்த வருஷம் என்னோட திருவிளக்கு பூஜை ரொம்ப சூப்பராக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி திருவிளக்கு பூஜை பண்ணிங்களா? இந்த வெள்ளிக்கிழமை எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாம் அந்த மாதிரி பூஜை பண்ண இந்த மங்கள பொருட்களை கால்படாத இடத்துல வந்து நம்ம போட்டுடணும். குங்குமத்தை பூஜை ரூமில் வச்சு நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். நீரோடையில் இந்த மாதிரி மலர்களை வந்து நீரோடையில் போட்டுறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.